Taste Daily.
Thirumavalavan சொல்றாரு, அண்ணன் தலித்து முதலமைச்சரா ஆக முடியாது சொல்றாரு. சொல்லிட்டு எங்க இருக்காரு? கூட்டணியில அங்கதான் இருக்கு. இதை இப்படி பாருங்க, 2026 தேர்தலில் உங்களோட ஓட்டு என்ன, அதிமுகவோட ஓட்டு என்ன? திமுக எதிர்ப்பு ஓட்டு. அப்ப அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டை நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் பெறாரு, பாரதிய ஜனதா கட்சியும் பெறுது, அஇஅதிமுகவும் பெறுதுன்னா அப்போ அப்புறம் விஜயோட கதை என்னன்னு தெரியல. அம்மையார் சசிகலா இன்று வரை பாஜகவை எதிர்த்து பட்ஜெட் மாதிரி விஷயங்கள்ல கூட அறிக்கைகள் தான் வருது தவிர்த்து ஒரு கண்டனமோ இல்ல மோடி அவர்களை டைரக்டா தாக்கி பேசுற மாதிரி வந்து அரசியலை எடுக்கல. டிடிவி தினகரன் அவர்கள் கேட்கவே வேணாம். பாஜக எதிர்ப்பு அரசியல்னா அண்ணா அன்னைக்கு TTV Dhinakaran absent.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
பாரத பிரதமர் மோடியை மையமா வைத்து தான் அரசியல் நடக்குது ஒட்டுமொத்த இந்தியால.
ஆனா இது சட்டப்பேரவை தேர்தல் சார்.
இல்ல, அது எப்படி மாறும்ன்றது சொல்ல. ரெண்டு ரைடு ஏடா கூடமா ஆகி உள்ள போனாங்கன்னா ஐயா செந்தில் பாலாஜி மாண்புமிகு அமைச்சர் பெயிலே கிடைக்கலையே, ஒரு வருஷம் மேல ஆயிடுச்சு. இது நாளைக்கு மத்தவங்களுக்கு நடக்காதுன்னு உத்தரவாதம். நீங்க சொல்லுங்க, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர் தவிர்த்து வேற எதனா ஒரு அதிமுக பெரிய தலைவர் ஒரு போராட்டம் பண்ணியிருக்கார், மக்கள் சார்ந்த பிரச்சனையை இன்னைக்கு எதனா பேசியிருக்காங்க? இதே திமுக எதிர்கட்சியில் இருந்ததுன்னா அங்க போய் தங்கியிருப்பாங்க 10 நாள், கையும் காலையும் உதச்சிட்டு ஐயோ அம்மா அப்பா சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதை பெரிய பிரச்சனையாக்கிருப்பாங்க. கூட்டணியில அதிமுகவோட கூட்டணி வேணும்னு சொல்லிட்டு நிறைய கட்சிகள் ஏங்கி கொண்டிருந்த காலங்கள் போய் இன்னைக்கு அதிமுக கூட்டணி வேணா பாஜக கூட நாங்க போய் நிக்கிறோம்னு போற சூழ்நிலைக்கு இருக்கு. அப்ப இதெல்லாம் பிரச்சனை இல்லையா?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் முக்கிய பிரதான கட்சிகள் இரண்டு கட்சிகளுடைய கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. ஒன்று அதிமுகவுடைய அவசர செயற்குழு கூட்டம், இன்னொன்று திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். இதில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள், அதே மாதிரி கண்டனங்கள், இதெல்லாம் வரக்கூடிய தேர்தலுக்கும் சரி அவங்க கட்சிக்குள்ளேயும் சரி நிறைய குறியீடை கொடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இதை பற்றி பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்,
வணக்கம் நேருக்கு வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ஓடிட்டு இருக்க வண்டி.
இப்போ அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம் அமைதியாக நடந்து முடிந்திருக்கிறது. நம்ம அதை வந்து அண்டர்லைன் பண்ணணும். ஏன்னா நிறைய சமூக ஊடகங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடக்கும், அடிதடி நடக்குங்கிற அளவுக்கு கூட இபிஎஸ்க்கு செக்கு இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. ஆனா மின்னம்பலம் நாங்க உண்மையை மட்டும் சொல்லிட்டு இருக்கோம், அதையும் இந்த இடத்துல குறிப்பிட்டுடுறோம். நிறைய விஷயங்கள் எதிர்பார்ப்பும் எதிர்கட்சிகளுக்கும் அந்த கட்சியுடைய எதிரிகளுக்கும் இருந்திருக்கலாம். ஆனா அந்த கூட்டத்தை பற்றி உங்களுடைய பார்வை, இப்ப நடந்து முடிந்ததை பற்றி.
ஒரு முக்கியமான தருணம் இது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஇஅதிமுகவுக்கு என்ன காரணம்னா, நவம்பர் மாதத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஊரக உள்ளாட்சி தேர்தல் வரப்போகிறது. இப்போ இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வந்து கடந்த முறை பார்த்தோம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 தேர்தலில் வந்து அதிமுக தோல்வியை சந்தித்திருக்கு. அப்போ ஊரக தேர்தலில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இரட்டை இலையில் நிற்க போட்டாங்க. ஒரு 10,000 ஓட்டு அதற்கு மேலே இருக்கிறதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா சின்னத்தில் நிற்பாங்க, கட்சி சின்னத்தில். 1000 ஓட்டு 2000 ஓட்டுலாம் இருக்கக்கூடிய வார்டில் வந்து தேர்தல் நடக்கும். அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சுயேட்சை இருப்பாங்க. ஆனால் அந்த சுயேட்சை வந்து ஒரு பிரதான கட்சியோ இல்லை ஒரு சிறிய கட்சியை சார்ந்து இருப்பாங்க. அவர்களுக்கு தேர்தல் நடக்க போகிறது. அப்போ இந்த தேர்தல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு. ஏனென்றால் தொடர்ந்து தோல்வி, அந்த தோல்வி முகம், வாக்கு விகிதாச்சாரம் குறைஞ்சு கொண்டே போகும்பொழுது என்ன ஆகும்னா அதிமுக பற்றின பேசு பொருள் பெருசாகும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஒரு அவங்களுக்கு இப்போ இமீடியட்டாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. இதை தாண்டி பிளவுபட்ட அதிமுக என்பது திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கண்டிப்பாக கொடுத்துரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ இந்த பாதிப்பு, இந்த பிரச்சனை தான் நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி கோடிட்டு காட்டியது போல நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செக் இருக்குது, அவரால் கட்சியை வந்து அந்த தலைமை பண்புல இருக்க முடியுமா, அவர்களை வந்து நிறைய பேர் வந்து ஒரு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போ இதெல்லாம் இருக்கும்போது இன்னைக்கு வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக போயிடுச்சு. இப்போ நம்ம வெறும் கண்களுக்கு பார்க்கும்போது ஆமாம், உண்மையிலே வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அமைதியாக போயிடுச்சு. இந்த மாவட்ட செயலர்கள் கூட இருந்திருக்காங்க, எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்கள யாருன்னா ஒருத்தர் இன்னைக்கு வந்து ஒரு கருத்தை வந்து ஒரு மோசமாவோ இல்லை கொஞ்சம் கோபமாவோ, இல்லைங்க இது வந்து அதிமுகலாம் நிறைய பேர் வெளியில் போயிருக்காங்க, அவங்கெல்லாம் திரும்பி வரணும்னு அந்த கருத்தை சொல்லியிருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நேர் எதிரியாக இன்று ஆகிவிடுவார். அந்த காரணத்திற்காக நிறைய பேர் அந்த மாதிரி எதிர்மறை கருத்துக்களை இன்னைக்கு பேசவில்லை. இது மொதல் பார்வை.
இல்ல, இந்த இடத்துலயே நான் கேட்கிறேன், நேர் எதிரியா ஆக வேண்டாம், அப்படி ஆனோம் அப்படின்னா அது நமக்கு நல்லது இல்ல அப்படிங்கிற நினைப்பு உங்களுக்கு இருக்கும்.
இரண்டாவது
ஸோ அப்ப அந்த இடத்துலயும் இபிஎஸ் தலைமை அப்படிங்கிறதுல இருக்கிறாருல்ல, அந்த தலைமையே இல்ல.
கண்டிப்பா இருக்கும் இல்லைங்க, தலைமை வந்துட்டார். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுகல அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி, அவங்களெல்லாம் சேர்த்து வழி நடத்துறது, அந்த கொள்கை, அப்புறம் அதுக்கப்புறம் அதை பற்றி பேசுறது, செலவு பண்றது, குறிப்பா இது எல்லாமே வந்து யார்கிட்ட இருக்குன்னா ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு. அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா எங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சறுக்கல் வருதுன்னா, அவர் எந்த மண்டலத்தை வந்து தன்னோட கோட்டை என்று நினைத்து கொண்டிருந்தாரோ அந்த கொங்கு மண்டலத்திலிருந்து ஒரு சிலர்கள் வந்து பாஜக தலைவர்களோட நட்பு பாராட்டுறாங்க. இந்த பாஜகவோட நட்பு பாராட்டி இது பிரிக்கிறது உடைக்கிறது இந்த பிரச்சனை இருந்த காரணத்தினால்தான் ஓபிஎஸ் அவர்களையே அவர் தள்ளி வைத்தார். நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் செய்ய முடியல, நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு கட்சியை கட்டமைப்பாக எடுத்துட்டு போனோம்னா அதற்கு வந்து இவர் வந்து ஒரு ஒரு முட்டு கட்டையா இருக்கிறார், இவர்னால ஒரு சில பிரச்சனைகள் வருதுன்றதா அதனோட நீட்சியாக தான் அன்னைக்கு வந்து அஇஅதிமுக ஒரே தலைமையில் இருக்கணும்னு வந்து எடுத்துட்டு வந்தாங்க. இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சிலர் வந்து பாஜகவோட கொஞ்சம் நட்பு பாராட்டுறாங்க. இது எங்க போய் நிற்கும், இது என்ன பிரச்சனை வரும், ஏன் நட்பு பாராட்டுறாங்க அது தெரியாது. ஒருவேளை ஊழல் வழக்குகள் இருக்கு, வருமானம் அதிகமாக இருந்தது, அந்த காரணத்தினால அதெல்லாம் வந்து நம்ம வேடிக்கை பார்க்கணும், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும். ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னன்னா, தென்னகத்துல குறிப்பா வந்து உங்களுக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, அதுக்கப்புறமா இந்த சைடு காவேரி டெல்டா ரீஜன் அந்த சைடுலாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வாக்கு விகிதாச்சாரம் பெரிய அளவுக்கு அதிமுகவுக்கு வரல. அப்பொழுது வந்து அப்போ சசிகலா அவர்கள் போன்றவர்கள், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் சேர்ந்தாதான் அது பழைய வலிமையை பெற முடியுமா? பழைய வலிமையை பெற்றால் தான் ஆட்சி பிடிக்க முடியும். அப்போ இந்த கேள்விகள்லாம் ஒரு சிலர் குறிப்பாக CV Shanmugam போன்றவர்கள், தங்கமணி போன்றவர்கள், ஓரளவுக்கு வந்து முக்கியமாக அதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா SP Velumani போன்றவர்கள், அவர்களோட ஆதரவாளர்கள் வந்து இதை பற்றி பேசுகிறாங்க. அதுவும் எப்படி பேசுகிறாங்கன்னா வெளிப்படையாகவே பேசுகிறாங்க. கட்சி இப்படி போனால் இப்படி, தொடர்ந்து தோல்வி, இது யாரும் பேச மாட்டீங்களா, யாரையும் கேட்க மாட்டீங்களான்னு கீழே இருந்து அது புகையுது. ஆனால் மேலே போய் அது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேருக்கு நேர் உட்காந்து கேட்கிற அந்த தோரணையோ அந்த கம்பீரமோ இன்னும் யாருக்கும் இல்லை. ஒருவேளை கேட்டால் அதனால வரக்கூடிய பாதிப்பை நம்ம தாங்கிக்கிற சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு கிடையாது. நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சசிகலா அவர்களே ஓரம் கட்டினார், மோடி அவர்களோட கூட்டணி இல்லைன்னார், 3 முறை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ் அவர்களே கட்சி விட்டு நீக்கினார். அப்படி இருக்கிறவருக்கு இந்த மாதிரி இதுக்கப்புறம் யாருன்னா பிரச்சனை பண்ணாங்கன்னா அவங்கள கட்சி விட்டு நீக்கிறதுக்கோ இல்லை தள்ளி வைக்கிறதுக்கோ ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் அவரு அதை செய்ய வேணாம், பொறுமையா இருக்கணும், அவசரப்பட வேணான்ற அந்த இடத்துல இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது அவரை வந்து ஒரு சிலர் பல்ல பிடிச்சி பார்க்குறாங்க. சரி, பல்ல பிடிச்சி பார்க்குறாங்களே, இதனால வந்து அவங்களுக்கு எதனா ஆதாயம்னா அப்படி கிடையாது. அவங்களோட நோக்கமும் அவங்களோட கோரிக்கையும் கட்சி நலன் சார்ந்துதான் இருக்கு. இப்போ அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஓபிஎஸ்க்கும் என்ன வித்தியாசம்? எனக்கு தெரிஞ்சு எந்த பெரிய வித்தியாசமும் இல்லை. இவரும் மோடியை பார்த்தா வணக்கம் சொல்றாரு, அவரும் சொல்றாரு. என்ன ஒண்ணு, ஐயா டெல்லிக்கே போயிடுவார் ஓபிஎஸ், வர வரலாம் காத்திருக்க மாட்டார். பாஜகவா இல்லை அதிமுகவான்னு தெரியாது. அம்மையார் சசிகலா இன்று வரை பாஜகவை எதிர்த்து பட்ஜெட் மாதிரி விஷயங்கள்ல கூட அறிக்கைகள் தான் வருது தவிர்த்து ஒரு கண்டனமோ இல்லை மோடி அவர்களை டைரக்டா தாக்கி பேசுற மாதிரி வந்து அரசியலை எடுக்கல. டிடிவி தினகரன் அவர்கள் கேட்கவே வேணாம். பாஜக எதிர்ப்பு அரசியல்னா அண்ணா அன்னைக்கு டிடிவி தினகரன் ஆப்சென்ட், அந்த இடத்துலயே இல்லை. அப்போ இந்த நிலைப்பாடு இருக்கும்பொழுது இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனா, இது சேர்ந்தா லாபம், சேரலைன்னா பிரச்சனைன்றது அவங்களுக்கு தெரியும். ஆனா இது வந்து இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். நான் என்ன நினைக்கிறேன்னா, ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி இன்னும் கொஞ்ச நாள் காலதாமதம் தள்ளிவிட்டு அதுக்கப்புறமா மேபி ஒரு சிலரை வந்து சேர்க்கறதுக்கு உண்டான அந்த வியூகங்கள் வந்து அவரை சுத்தி இருக்கிறவங்க பேச ஆரம்பிச்சிருக்கு.
இல்ல, நீங்க சொல்றதுல இருந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், டிடிவியா இருக்கட்டும், அவங்களுடைய செயல்பாடுகள் இப்படிதான் இருக்குன்னு தெரியுது. அப்ப இதையும் மீறி அவங்கள சேர்த்து என்ன லாபங்கிறத அவர் யோசிப்பாரு. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த தீர்மானத்திலையும் வந்து இபிஎஸ் அவர்களுடைய முடிவு ஏற்றுக்கொண்டு அதிமுகவுடைய தொண்டர்களும் கழக நிர்வாகிகளும் ஒத்துழைப்பது அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப இந்த பாயிண்ட்டை நம்ம யோசிக்கணும் இல்லையா? இது ஒரு பாயிண்ட் இல்லையா?
2024 பாராளுமன்ற தேர்தல் நமக்கு உண்டான தேர்தல் இல்லைன்னு அவர் நினைச்சார் பாருங்க, அதுவே சறுக்கல்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல இருந்து அவர் தள்ளி நின்னார் பாருங்க, அதுவே சர்க்கிள். ஏன் இந்த சர்க்கிள்லாம் வருது? எதனால வருது? கட்சி பழைய மாதிரி நீரோட்டமா இல்லை, கட்சி பழைய பலத்தோட இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா இருக்கிற தலைவர்ல யார் பலசாலியா இருக்காருன்னா அது ஐயா எடப்பாடி பழனிசாமி. எந்த அளவுக்கு பலசாலி? மோடி அவர்களை எதிர்க்கிற அளவுக்கு பலசாலியா அப்படின்னா இல்லை, அதுலயும் பிரச்சனை. அப்போ ஓரளவுக்கு இருக்கு அவரோட அந்த பொட்டென்ஷியல். அது எக்ஸ்ட்ரீமா அம்மையார் ஜெயலலிதா மாதிரி இருக்குமா இல்ல கலைஞர் மாதிரி இருக்குமா அப்படின்னா அந்த அந்த பரிணாம வளர்ச்சிக்கு இன்னும் போல. அவருக்கு பின்னாடி இருக்கிற மற்ற தலைவர்கள் இவர்கிட்டயே தோற்றவர்கள். அப்ப இவங்களால அந்த கட்சி திருப்பி சரி, இப்போ நீங்க நாளைக்கு ஓபிஎஸ் சேர்த்துக்கிட்டு ஓபிஎஸ் வந்து பொதுச் செயலராக ஆக்கிட்டீங்கன்னா நான் சொல்றேன், இதை விட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் மோசமா போகும். ஏன்னா தனிப்பட்ட செல்வாக்கை ப்ரூவ் பண்றேன்னு சொல்லிட்டு அவர் போய் நின்னார், பலாப்பழத்துல நின்னார். மோடி அவர்களுக்கு அவர் பிரச்சாரம் செய்தார். என்ன ரிசல்ட்? மக்களை ஏத்துக்கல. அப்ப மக்கள் வந்து மக்களும் ஏத்துக்கல, கட்சிக்காரர்களும் ஏத்துக்கல, தொண்டர்களும் உங்க கூட வரல, மாவட்ட செயலரும் வரல, சட்டமன்ற உறுப்பினர் வரல. ஆனா கட்சி என்னது? அதிமுக எங்களுது, கொடுத்துருங்க கொடுத்துருங்க. நாங்கள் வந்து உயர்நீதிமன்றம் போவோம், உச்ச நீதிமன்றம் போவோம், தேர்தல் ஆணையம் போவோம், பிஜேபி கிட்ட போய் கேட்போம், ராஜ்பவன்ல ஸ்டாலின் அவர்களோட கவர்னருக்கு அலுவலகத்தில் போய் டீ சாப்பிடுவோம். அங்கே எடப்பாடி பழனிசாமி பாருங்க நேற்று போல. அப்போ is sending a message, நான் என்னோட ஆளை அனுப்புறேன், இந்த கூட்டத்துக்கு நான் வரல, இந்த கூட்டத்துக்கு நான் வந்து ஒன்றும் அரசியல் அப்படியே மாற போறது இல்லை. அப்போ அவர் வந்து அந்த தலைமை பண்புகளை வளர்த்துக்கிறாரு.
அதுதான் சொல்றேன், அந்த பாயிண்ட் நீங்க அதை நோட் பண்ணணும்ல.
ஆனா
நம்ம ஒண்ணுமே இப்ப நீங்க சொன்ன மாதிரி பலனே இல்லை, இவங்கெல்லாம் வந்து எதிர்கட்சியில சரணடைகிறக்கூடிய ஒரு பண்புல இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களை சேர்த்துக்கிட்டு நாளைக்கு மீண்டும் கட்சியை இன்னும் அதில் பாதாளத்துக்கு கொண்டு போறதை விட நம்ம இதே பொசிஷனை மெயின்டைன் பண்ணி அடுத்த லெவலுக்கு போறதுக்கு என்ன அப்படின்னு அவர் யோசிக்கிறாருன்னு வச்சுக்கலாம்ல.
இல்ல, அது அது அவர் யோசிக்கிறாரு, அது அவரோட யோசனையை வைத்துக்குவோம். அதனால பயன் என்னன்றது இப்ப பேசுவோம். இதனால நீங்க கண்டது என்ன? 9 தேர்தலில் தோல்வி, ரைட்டுங்களா? அது ப்ரூவ் ஆயிடுச்சு. அதாவது இவர்களெல்லாம் தள்ளி வைத்து தேர்தல்னால தோக்குறீங்க, இவங்க சேர்ந்து நின்னப்போ நீங்க தோத்தீங்க. அப்போ மக்களோட செல்வாக்கு தான் ஒரு அரசியல் தலைவரை நிர்ணயம் பண்ணும். நீங்க உங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இல்லை. அப்போ என்னன்னா, இப்ப இவரோட தலைமையில இருக்கக்கூடிய அஇஅதிமுகக்கு 20% தான் வாக்கு விகிதாச்சாரம் இருக்கு. இன்னொன்னு, இதை இப்படி பாருங்க, 2026 தேர்தலில் உங்களோட ஓட்டு என்ன, அதிமுகவோட ஓட்டு என்ன? திமுக எதிர்ப்பு ஓட்டு. அப்ப அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டை நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் பெறாரு, பாரதிய ஜனதா கட்சியும் பெறுது, அஇஅதிமுகவும் பெறுதுன்னா அப்போ அப்புறம் விஜயோட கதை என்னன்னு தெரியல. விஜயும் வந்தாருன்னா, விஜய் வந்த உடனே ஸ்டாலின் சூப்பரா ஆட்சி பண்ணாரு, தம்பி உதயநிதி ஸ்டாலின் அருமையா இருக்காரு, அவர் தான் முதலமைச்சர். அப்ப விஜய் எதுக்கு? விஜயோட நோக்கம் என்ன? எப்பயுமே ஒரு புதுசா ஒரு அரசியல் கட்சி வருது, இல்ல புதிய தலைவர் வராங்கன்னா இருக்கிற ஆளுமையை கேள்வி கேட்டு மக்களுக்கு என்ன குறைய இருக்கோ அதை சுட்டிக்காட்டி பிரச்சாரம் பண்ணாதான் அவர்களுக்கு உண்டான வாக்கு விகிதாச்சாரம் ஓப்பன் ஆகும். அப்ப 4 பேரு திமுகவை எதிர்த்து நீங்க ஓட்டு கேட்க போறீங்க. இந்த 4 பேர் திமுக எதிர்த்து ஓட்டு கேட்கும்போது ஓட்டுகள் சிதறிச்சுன்னா, அப்படி சிதறும் போது எப்படிங்க நீங்க வந்து அதிமுக ஜெயிக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியும்? இது மேத்தமேட்டிக்ஸ் பேசிக் கணி, அது வந்து எண்ணிக்கை அடிப்படையில் நம்ம பேசுறோம். இன்னைக்கு
இதுக்கு என்ன வழி சார்? இப்ப சிதறக்கூடாதுன்னா அப்ப என்ன சீமானும் அதிமுகவும் வந்து கூட்டணி வைக்க முடியுமா? அப்ப ஒரே இடத்துல கன்சால்டேட் ஆகுறதுக்கு இப்ப அதிமுக பாஜக இருக்கிற கட்சிகள் எல்லாம் சேர்ந்து கூட்டணி வச்சு எதிர்க்கணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? வேற வழி இல்லைல்ல.
இல்லை இல்லை, வழி இல்லாமலாம் இல்லைங்க, வழி இருக்கு. மக்கள் விருப்பு, மக்களோட கோபம் அப்படின்றது எப்பயுமே இருக்கும். அதை யார் அதிகமாக அறுவடை செய்கிறாங்கன்றதான் அந்த தேர்தல் கணக்கு. அந்த தேர்தல் கணக்கை நான் தேர்தல் நேரத்தில் போட்டுக்குவேன் அப்படின்னா அது வந்து செல்லா கணக்காக போயிடும். அந்த கணக்குக்கு வந்து ஒரு யுக்தி இருக்கணும், அதுக்கு ஒரு நேரம் காலம் இருக்கு, அது வந்து அறுவடை செய்யணும். அதுதான் அறிஞர் அண்ணா சொல்வார், கரெக்டான நேரம், தருணம், அருமையான தருணம், இந்த நேரத்துல தான் நம்ம வேலை செய்யணும். இது பயிர் எப்படி விளைஞ்சி வரும்போது அதை போகம் பண்றோமோ அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி இருக்கணும்னு. அப்போ பயிரை நீங்க போகம் பண்றோம்னா அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மண்ணை பார்க்கணும், மழையை கணிக்கணும், அதுக்கப்புறம் அது விதை தூவணும், அதுக்கப்புறம் உழணும், நிறைய வேலைகள் இருக்கு, உரம் போடணும், வளர்க்கணும், இவ்வளோ விஷயம் இருக்கு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அதற்கு உண்டான வேலைகள் அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி, அஇஅதிமுக இந்த ரெண்டும் சேர்ந்ததுன்னா அது ஒரு ப்ரூவன் இது டெஸ்ட் பண்ணி அது நிறைய வாட்டி வெற்றி பெற்று இருக்கு அந்த ஒரு கூட்டணி. இது ஒரு இது. இப்போ பாஜக கூட சேர்ந்தா அதனால லாபம் என்ன, நஷ்டம் என்ன? அப்ப சிறுபான்மையினர் ஓட்டு உங்களுக்கு வருமா வராதா? மோடி எதிர்ப்பு என்பது தமிழகம் பூரா எல்லா மாவட்டத்திலையும் பரவி இருக்கு. 2014 ஓட்டு போடல, 19 ஓட்டல, 22 ஓட்டல. அப்ப பாஜகவோட நம்ம சேர்ந்தா என்ன பிரச்சனை, சேரலனா என்ன பிரச்சனை? இது இவருக்கு உண்டான தேர்தல். இவர் முதலமைச்சரா ஆவணமா திருப்பி வரணுமா இல்லையான்றதுக்கு உண்டான தேர்தல். அப்படி பார்க்கும்போது அதுல ஒரு நிலைப்பாடு கிளியரா எடுக்கணும். இல்லைன்னா இவர் சொல்லட்டும், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓப்பனா பாஜகவை சப்போர்ட் பண்ணாதவங்க யாரா இருந்தாலும் நாங்கள் சேர்த்துக்கிறோம், பாஜகவை சப்போர்ட் பண்ணா நாங்கள் இல்லை. ஏன் அந்த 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 பயமா இல்லை தெளிவில்லாத தன்மையா? ஏன் பாரத பிரதமர் மோடியை பார்த்தா எல்லாரும் பயப்படுறீங்க? அடிப்படையில் அந்த கேள்விக்கு இன்னும் பதில் வரல. இன்னைக்கு கூட 2 தீர்மானம் போட்டிருக்காங்க. அதுல ஒன்று வந்து 18% GST insurance, mediclaim இன்சூரன்ஸுக்கு வந்து விலக்கு கொடுக்கணும்னு. இதை ஐயா நிதின் கட்காரி எழுப்புனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுமா? தமிழக மக்கள் இந்த இன்சூரன்ஸ்க்கு 18% அழுகுறாங்களா, அது தெரியாதா? சாவு படுக்கையில் இருக்கும்போது சிசியூ கிரிட்டிக்கல் கேர் யூனிட்லயும் ஐசியூலையும் இருக்கும்போது ஜிஎஸ்டி போடுறாங்களே, இது உங்களுக்கு தெரியாதா? அப்போ நிதின் கட்காரி லெட்டர் எழுதுனதுக்கு அப்புறம் நீங்க பேசுவீங்கன்னா அப்போ நீங்க அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் மெல்லி அரசியல் பண்றீங்கன்னு நான் புரிஞ்சுக்கலாமா? இப்போ மக்கள் வந்து நான் என்ன இன்னைக்கு இப்போ என்ன பார்க்கறாங்க, என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு அரசுகளாலும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இரண்டு அரசுகளால பாதிக்கப்பட்டிருக்கும் போது நீங்க போதிய அளவுக்கு பிரச்சாரம் பண்றீங்கன்னா இல்லை. நீங்க சொல்லுங்க, ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்த்த தவிர்த்து வேற எதனா ஒரு அதிமுக பெரிய தலைவர் ஒரு போராட்டம் பண்ணியிருக்கார், மக்கள் சார்ந்த பிரச்சனையை இன்னைக்கு எதனா பேசியிருக்காங்க, அறிக்கை விடுவதோட முடிந்து போகுது. ஒரு அதிமுகன்றது ஒரு 50 வருட கட்சிங்க. அது வந்து ஏதோ ஒரு கட்சி கிடையாது. அப்போ ஒரு மாவட்ட அளவில் எங்கன்னா ஒரு ஒரு சொல்வதை போல இல்லை, அது வந்து பார்க்கறதுக்கே வந்து கூட்டம் அதிகமா இருக்கு.
இப்ப கள்ளக்குறிச்சியில பண்ணாங்கல்ல, கள்ளக்குறிச்சி மரணத்துக்காக உண்ணாவிரதமே இருந்தாங்கல்ல.
மக்கள் கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு உண்ணாவிரதம் இருந்துக்கூடாதுங்க. இதே திமுக எதிர்கட்சியில் இருந்ததுன்னா அங்கே போய் தங்கியிருப்பாங்க 10 நாள், கையும் காலையும் உதச்சிட்டு ஐயோ அம்மா அப்பா சட்ட ஒழுங்கு பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதை பெரிய பிரச்சனையாக்கியிருப்பாங்க.
இவங்க வந்துங்க ஒரு வருஷம் பிறகு வருது. அப்போ ஒரு வருஷமா மரக்காணத்துல ஆன சாவுக்கும் காஞ்சிபுரத்துல ஆன கள்ளச்சாராய சாவு நீங்களே மறந்துட்டீங்க. அதை யாரு அதிகமா பேசியிருக்கணும், அதை யாரு பேசு பொருளாக்கி இருக்கணும்? அதிமுக தானே. அதிமுகவே லீவ் விட்டு திருப்பி கள்ளக்குறிச்சியில அதிக பேர் செத்ததுக்கு அப்புறம் பிரச்சாரம் பண்றீங்க. அப்போ உங்களோட அந்த பிரச்சாரம் என்பது பாதி நேரம் சசிகலா அவர்கள் இதை சொல்றாங்க, ஐயா ஓபிஎஸ் அதை சொல்றாங்க, டிடிவி இதை சொல்றாரு, இதுலயே போயிடுது. அப்போ மக்கள் நலன் சார்ந்த அரசியலுக்கு இன்னும் அஇஅதிமுக இன்னும் வரல. அதான் அங்க பிரச்சனை. சரி, அப்போ இதுல இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ சீமானோட கூட்டணி வைத்தால், சீமானோட கூட்டணி வந்து அன்டெஸ்டட். ஏன்னா அவர் வந்து திராவிட கட்சிகளை திட்டிட்டு இருக்காரு, அம்மையார் ஜெயலலிதாவை பத்தியும் தவறா பேசியிருக்காரு, திட்டிருக்காரு, விமர்சனம் வைத்திருக்கிறாரு, ஊழல்வாதி. அதுல உண்மை கருத்து தான். அண்ணன் சீமான் சொல்வது பாதி நேரம் உண்மைதான். அப்போ அந்த கூட்டணி சேர்ந்தா அது சரியா வருமா? இல்ல ஒருவேளை விஜயோட கூட்டணி போறாரு எடப்பாடி, அப்போ அதெல்லாம் வேற. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து ஆல்ரெடி ஒரு வாட்டி முதலமைச்சரா இருந்தவர், கீழே இருந்து வந்தவர், உங்க மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லா பிரச்சனையும் இருக்கு. இப்போ ஒரு பொலிட்டீஷியன்னா பொலிட்டீஷியனுக்கு தேவையான எல்லா நல்லது கெட்டது சூட்சமம் எல்லாமே பார்த்தவர், நீங்க எதுக்கு தள்ளி தள்ளி போறீங்க? நம்பர் 2 பிளேயர் இல்லை நம்பர் 1 பிளேயர்னா நீங்க தான் இருக்கணும். அண்ணாமலை சொல்றாரு பாஜக தான் எதிர்கட்சி, பாஜக தான் திமுக கட்சி. இப்படி வந்து ஒரு தேசிய கட்சியை சொல்ல விட்டதே தவறு இல்லையா? அதிமுக அது ஒரு பாதகம் இல்லையா? அப்போ இந்த பிரச்சனைகள் வந்து இவர் வந்து எவ்வளவு சீக்கிரமா இதை சரி செய்யறாரோ, குறைந்தபட்சம் மாவட்ட செயலர் கூட அவரால் மாற்ற முடியல. அப்போ என்னன்னா, ஒரு சைடு அவரு காலதாமதம் பண்ணி பொறுமை காக்குறாரா, இல்ல வேற எதனா கணக்கு போடுறாரா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா இதுல பொன்னான நேரம் விரயமாகுது. மக்களோட பிரச்சனை பேசுறது கிடையாது. மக்களோட பிரச்சனை இன்னும் தீவிரமா பேசணும், இன்னும் தீவிரமா போராட்டங்கள் பண்ணணும். தெருமுனை கூட்டங்கள் ஆகட்டும், அமைதி போராட்டங்கள் ஆகட்டும், காந்தி அறவழியில் ஆகட்டும். ஏன்னா ஒரு எதிர்கட்சி என்பது எப்பயுமே வந்து ரொம்ப நீரோட்டமா இருக்கும். ஆளுகின்ற அரசை விட எதிர்கட்சி இன்னும் வீரியமா இருக்கும். ஏன்னா அதுல மக்கள் நலன் இருக்கும். ஆளுகின்ற அரசால தான் ஊழல் செய்ய முடியும், எதிர்கட்சிகளால ஊழலை எதிர்த்து குரல் கொடுக்க முடியும். நீங்களே ஊழல்வாதியா இருந்துட்டீங்கன்னா அப்ப அமைதியா தான் இருப்பீங்க. அதுதான் இங்க பிரச்சனை.
இப்போ அதே மாதிரி இன்னைக்கு தீர்மானத்துல இந்த இணைப்புக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்கிறாங்களா? இப்ப துரோகிகளை கலைந்து அவங்களுடைய சூழ்ச்சிகள் திரைமறைவுல இருந்ததையும் வெளிப்படையா இருந்ததையும் நுணுக்கமாக புரிந்து கொண்டு நம்ம நாடாளுமன்ற தேர்தல் 2024 களமிறங்கியது அதிமுக. அப்ப இனிமே அவங்கள வந்து மென்ஷன் பண்றாங்களா? இவங்களையெல்லாம் இனிமே இணைப்பு கிடையாது, இனிமே தெளிவானதா அடுத்த வியூகம், புது கூட்டணி புது வியூகத்தோட 2026 களம் காணுவோம் அப்படிங்கிறத.
நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கேன்.
அப்ப இனிமே
பாரத பிரதமர் மோடியை மையமா வைத்து தான் அரசியல் நடக்குது ஒட்டுமொத்த இந்தியால.
ஆனா இது சட்டப்பேரவை தேர்தல் சார்.
இல்ல, அது எப்படி மாறும்ன்றது சொல்ல. 2 ரைடு ஏடா கூடமா ஆகி உள்ள போனாங்கன்னா, ஐயா செந்தில் பாலாஜி மாண்புமிகு அமைச்சர் பெயிலே கிடைக்கலையே, ஒரு வருஷம் மேல ஆயிடுச்சு. எப்படி இருந்த செந்தில் பாலாஜி இன்னைக்கு எப்படி ஆயிட்டாரு? இது நாளைக்கு மற்றவங்களுக்கு நடக்காதுன்னு உத்தரவாதம்.
மணிஷ் சிசோடியாவை விடவும் அரவிந்த் கெஜ்ரிவாலை விடவும் நீங்க பயங்கரமா எதிர்க்கிறீங்களா? ஏன் எதிர்க்க மாட்டேன்றீங்க? மேபி அந்த பயமா கூட இருக்கலாம் இல்லையா? இப்போ ஒரு 2 அமைச்சர்களை கூப்பிட்டு, முன்னாள் அமைச்சர்கள் அமலாக்கத்துறையால கைது செய்யப்படுறாங்க, அழுத்தம் வருது. 25 முக்கிய தலைவர்களை 20 தலைவர்கள் போய் பாஜக வசம் சேர்ந்தார்கள். அந்த மாதிரி அதிமுக யாரும் போய் சேர மாட்டாங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம்?
சேருவாங்கிறத நீங்க எப்படி சொல்ல வர்றீங்க?
சேருவாங்கன்றது நான் பாரத பிரதமர் மோடியின் மீது இருக்கிற நம்பிக்கையில சொல்றேன். அவங்க உஜாலா மிஷின் மாதிரி ஒன்று வச்சிருக்கிறாங்க. அதுல வந்துட்டு யாருன்னா எதிர்த்து பேசுனாங்கன்னா அமலாக்கத்துறை வரும், சிபிஐ வரும், இன்கம் டேக்ஸ் வரும், வழக்கு பதியப்படும். யார் எதிர்த்து அரசியல் பண்றாங்களோ அவர்கள் மீது தான் பாய்கிறது.
அப்படி பண்றதா இருந்தா 2024 அதிமுகல இருந்து பாஜக பிரியிறாங்க, அப்பவே பண்ணிருக்கலாமே, அடிப்பணியை வச்சிருக்கலாமே. அப்ப இபிஎஸ் தனியா நின்னுட்டாருல்ல.
ரொம்ப கரெக்டான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க நெறியாளர். என்ன பிரச்சனைனா அந்த அளவுக்கு அந்த பயிர் வளரல இன்னும். பாஜக அண்ணாமலை தலைமையில அவர் தான் அவரை வளர்த்துக்கிட்டார், கட்சியை வளர்க்கல. என்னென்ன சொன்னாங்க தேர்தலுக்கு முன்னாடி? 18% வளர்ந்துட்டோம், 22% வளர்ந்துட்டோம், 5 சீட்டு உறுதி, இதோ ஜெயிக்கிறார் அண்ணாமலை, அதோ ஜெயிக்கிறார் நயினார் நாகேந்திரன். கொஞ்சம் நஞ்சமா பேசினீங்க. ஒழுங்கா நல்ல டெபாசிட் வாங்கி மார்ஜின் க்ளோஸாக வந்திருந்தவங்களாம் டெபாசிட் போக வச்சிருக்கிறீங்க. அருமையான வேட்பாளர் லிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது பாஜகவோட கேண்டிடேட் லிஸ்ட்டு தான். கடைசியில் ஒருத்தர் தேர்தல் நின்று இன்னைக்கு கைதாகி ஒருத்தர் கேண்டிடேட் சிவகங்கையில் ஜெயிலுக்கே போயிட்டார். அப்போது இந்த அரசியல் என்பது இது இவங்க இன்னைக்கு பேசுறதை வைத்து இது நம்ம நிரந்தரம்னு எடுத்துக்க முடியாது. இவர்களெல்லாம் அரசியல்வாதிகள் எந்த நொடி எந்த நிமிடம் எந்த நாள் வேணா எப்படி வேணா மாறுவாங்க. நாளை காலைல திடீர்னு பல்லு விளக்கும் போது இல்லை ஓபிஎஸ் கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, அம்மா கனவுல வந்தாங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விட்டு சேர்ந்துடுவாங்க. திருப்பி மறுபடியும்
அதுக்கெல்லாம் ஏதாவது லாபம் இருக்கணும்ல சார். சும்மா சேர்றேன் சேர்றேன்னா சேர்த்துக்கங்கன்னு சொல்றதும் சரி, நான் சேர்த்துக்கிறேன் அடுத்த கட்டத்துக்கு அப்படின்னாலும் என்ன லாபம்னு எல்லாமே அரசியல் கணக்கு தானே.
லாபம் அரசியல் கணக்கு தான். இப்படி பிரிஞ்சு போறதுனால யாருக்கும் லாபம் கிடையாது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க.
சேர்றதுனால என்ன லாபம்? இவர் தனியா நின்னு பலாப்பழ சின்னத்துல நின்னாரு, அவராலையும் பலத்தை நிரூபிக்க முடியல.
இல்ல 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 இல்லைங்க, அதாவது நீங்க ஒரு விஷயம் யோசிச்சுக்கோங்க. டிடிவி தினகரன் அவர்களுக்கோ ஓபிஎஸ் அவர்களுக்கோ சசிகலா அவர்களுக்கோ தனிப்பட்ட முறையில் ஜெயிக்கிற செல்வாக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை. இதை நான் என்ன ஜோசியக்காரனா இல்லைனா தேர்தல் ஆணையமா நான் அப்படி சொல்லலை. 8 வருஷமா இவங்க பண்ற அரசியலை பார்த்துட்டு நான் சொல்றேன். மக்களோட செல்வாக்கு இல்லை, தேர்தலே நிற்கிறது இல்லை. மீறி எதனா தேர்தல் வந்தால் அதில் வந்து தள்ளி போகிறது, அப்புறம் போய் பலாப்பழத்தில் சுயேட்சையில் நிற்கிறது. அப்போ இது மாதிரி இருக்கும்போது இவங்களால வந்து ஒரு முதலமைச்சர் ஆகிறதோ இல்லை திரும்பி அந்த கட்சியினுடைய பொதுச் செயலர் ஆகிறதோன்றது சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. ஆனால் இவர்களில் எல்லாத்தையும் சேர்க்கணும்னு இல்லை. இப்போ ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோ, சசிகலா அவர்களை நீங்கள் திருப்பி சேர்த்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓபிஎஸ் அவர்களோட market out, TTV Dhinakaran sideline. ஏன்னா நீங்கள் என்ன சொன்னீங்க, ஒரே சமூகம் ஒரே மாதிரி சசிகலா அவர்களை தள்ளி வச்சுட்டீங்க, அதுலேருந்து பிரிஞ்சு போன கிளைகள் தான். நீங்கள் இப்போ சசிகலாவை சேர்த்துக்கிறீங்க, சேர்த்துட்டு நீங்கள் ஒரு 20 சீட்டு எடுத்துக்கோங்க, ஒரு 2 அமைச்சரவை உங்களுக்கு கூட்டணி, அது மாதிரி ஏதோ ஒன்று பேசுகிறாரு இல்லை ஏதோ ஒன்று பண்ணி இந்த விஷயத்தை புல் ஸ்டாப் வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சேஞ்ச் வந்துடும். இல்லை விஜயோட பேசுகிறாருப்பா ஐயா எடப்பாடி பழனிசாமி விஜயோட பேசுகிறாரு, விஜய்க்கு வந்து ஒரு 100 சீட்டு கொடுக்குறாங்க, இவங்க 132 நிற்கிறாங்க, இந்த கூட்டணி வருது அப்படின்னு ஒரு சமிக்கைகள் வருதுனாலும் இந்த பேசுபொருள் இதோட முடிஞ்சிடும்.
அப்போ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியில நாளைக்கு அன்புமணி ராமதாஸ் வந்துட்டு தைலாபுரத்துல CV Shanmugam போய் பேசுறாரு, ரெண்டு பேரும் டீ சாப்பிட்றாங்க, டீ சாப்பிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேசு பொருள் இருக்குல்ல கட்சி அதிமுக வீக்கா, இது நுடிஞ்சிரும். இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமான அரசியல் எங்கேன்றதான் என்னோட கேள்வி. வரல. இப்போ பாஜக கூட்டணியிலேருந்து பாமக ஒட்ஸ்டார் இபிஎஸ் அப்படின்னாம பிஜேபி அப்படியே சைட்லைன். அதுக்கப்புறம் என்ன ஆயிடும், அப்படியே பின்னாடி வாசன் வருவார், ஒரு ஒருத்தராக வருவாங்க. ஏன்னா இங்க வந்து ஒண்ணு, இப்போ வாசன் ஐயா என்ன நினைக்கிறாரு, இல்லை அவர் கட்சிக்கு என்ன, அவங்க கட்சியில யாருன்னா ஒருத்தர் எம்பி ஆகணும், யாருன்னா ஒரு மினிஸ்டர் ஆகணும், ஒண்ணுமே இல்லையே. அப்ப என்ன ஆகும்னா ஒன்று ஒன்றா இதெல்லாமே வந்து ஒரு 0.25%, 0.5%, 1%னாலும் அதிமுகவுக்கு அது தேவை. ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுனாலும் எதிர்கட்சிகளோட ஓட்டுகள் சேர்ந்தாதான் நீங்க ஆளுங்கட்சி ஆக முடியும். திமுக கூட்டணி உடையிற மாதிரியே இல்லை, சிமெண்ட் வச்சு பூசுனா மாதிரி இருக்கு, கான்கிரீட் மாதிரி ஆகி போயிருக்கு. திருமாவளவன் சொல்றாரு, அண்ணன் சிறுபான்மையினரோ இல்லை தலித்து மக்களுக்கு உண்டான அரசியல் இல்லை, ஒரு தலித்து முதலமைச்சரே ஆக முடியாது சொல்றாரு. சொல்லிட்டு எங்க இருக்காரு? கூட்டணியில அங்கதான் இருக்காரு. வேற ஆப்ஷன் அவருக்கு இன்னைக்கு தேதியில இருக்கா அப்படின்னா அதிமுக ரொம்ப பலமாகி வந்ததுன்னா மேபி ஆப்ஷன் இருக்கலாம், இல்லைன்னா இல்லை. அப்போ இந்த சூழ்நிலையை பார்க்கும்போது இதை லார்ஜர் பிக்சர்ல யார் அனலைஸ் பண்ணி இதற்கு உண்டான வியூகங்கள் அமைங்கன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி. அப்போ இவர் இந்த அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாருனாவே அப்போ அவர் ஓபிஎஸ்ஐ பத்தியோ இல்லை சசிகலா பத்தியோ டிடிவி தினகரன் பத்தியோ இல்லை டிடிவி தினகரன் கூப்பிட்டு ரைட்டு பிரிஞ்சு போயிருக்கு கட்சி, கட்சி உள்ள திருப்பி சேர்க்க முடியாது, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட நாங்கள் அதிமுக கூட்டணி வைக்க தயார், உங்களுக்கு குக்கர் இருக்கு, எங்களுக்கு ரெட்டல் இருக்கு, எத்தனை சீட்டு வேணுமோ வாங்க பேசுவோம் அப்படின்னாவே பாதி பஞ்சாயத்து முடிஞ்சிச்சு. சேர்க்கவும் வேணாம் கழிக்கவும் வேணாம். அப்போ இதெல்லாம் இருக்கும்போது ஏன் இவர்கள் இந்த விஷயங்களை எடுக்கல? நான் என்ன கேட்கிறேன்னா,
இல்ல எடுக்காம இருப்பாரா சார்? இப்ப இந்த பக்கம் முயற்சி பண்ணலைன்னாலும் நீங்க சொல்ற ரெண்டு ஆப்ஷனு, ஒண்ணு சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இதெல்லாம் இணைத்து அதிமுக அப்படிங்கிறதுல ஒரு புள்ளியில நிக்கிறது. அதற்கு பிறகு வர்ற மற்ற கட்சிகள் கூட்டணி வேற. இல்லையா இவங்கெல்லாம் இல்ல அப்படின்னு சொன்னா நீங்க வந்து பாமக ஒரு குறிப்பிடத்தக்க சதவீதத்துல இருக்கு, அதுதான் சொல்ல போனா மெயினான பார்ட்டியா இருக்கு.
மெயினான பார்ட்டி
அப்ப இது பாமக, அடுத்து தேமுதிக, இதை ஒட்டி வரக்கூடிய ஏதாவது கட்சிகள், இந்த மாதிரி ஒரு கூட்டணி வேணும். இது ரெண்டு தானே ஆப்ஷன் இருக்கு இப்ப அவருக்கு.
இது ரெண்டு தான் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. ஆனால் அதற்கு உண்டான வேலைகளை முன்னாடியே ஆரம்பிக்கணும். ஏன்னா இவர்கள் வந்து அம்மையார் ஜெயலலிதா மாதிரி வீட்டிலே இருந்து ஜெயிக்கிறது, தேர்தல் நேரத்தில் ஒரு 5 பாயிண்ட் போயிட்டு செங்கோட்டையனை நீங்கள் கூப்பிட்டு பாயிண்ட்டை பாருங்க செங்கோட்டையன் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி ஜெயிக்கிற அந்த கரிஸ்மா இல்லை. They are not charismatic leaders, இவங்க சிச்சுவேஷனல் லீடர்ஸ். நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அம்மையார் ஜெயலலிதாவே வந்து உடனே கரிஸ்மேட்டிக்காக மாறல. ஊழல் பண்ணாங்க, சொத்து குவிப்பு வழக்கு வந்தது, ஜெயிலுக்கு போனாங்க, திருப்பி வந்தாங்க, தோத்தாங்க, திருப்பி நின்று ஜெயிச்சு வெற்றி தோல்வி வெற்றி அப்படி ஒரு பீரியட்ல வர்றது தான் அந்த ஆளுமை, அந்த கரிஸ்மான்றது. அந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் மாவட்ட செயலர் சொல் பேச்சு கேட்பாங்க.
தோத்த மாவட்ட செயலர் மாற்றவே இல்லை. அதிமுகவுக்கு இது முரண். ஒருத்தர் சரியா பர்ஃபார்ம் பண்ணலன்னா அவரை மாத்திடுவாங்க, ஒருத்தர் அதிகமாக செல்வாக்கா ஆகிறாருனாலும் அவரை மாத்திடுவாங்க. நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கு. இப்போ நத்தம் விஸ்வநாதன் இருந்தாங்க, திண்டுக்கல் சீனிவாசன் இருந்தாங்க, செங்கோட்டையன் இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி காலத்தில் டிஎம்கேல இருந்தாங்க, துரைமுருகன் இருந்தார், ஐபி இருந்தார், பொன்முடி இருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த செட்டிங் மாறவே மாறாது. ஒரு வாட்டி அவங்க உக்காந்துட்டாங்க சேர்னா அவங்களே தான் இருப்பாங்க, அவங்கள சுற்றி தான் மற்ற விஷயம் ஓடும். ஆனால் அதிமுக அப்படி இல்லை. அமைச்சரா மந்திரியா எந்திரி, அடுத்த மந்திரி உக்காரு, நீ ஒரு 2 வருஷம் ஆச்சுன்னா மாத்து, அந்த ரொட்டேஷன் இருக்கும். அந்த ரொட்டேஷன் எங்க, அதுக்கப்புறம் நடவடிக்கை எங்க? கூட்டணியில் அதிமுகவோட கூட்டணி வேணும்னு சொல்லிட்டு நிறைய கட்சிகள் ஏங்கி கொண்டிருந்த காலங்கள் போய் இன்னைக்கு அதிமுக கூட்டணி வேணா பாஜக கூட நாங்க போய் நிக்கிறோம்னு போற சூழ்நிலைக்கு இருக்கு. அப்ப இதெல்லாம் பிரச்சனை இல்லையா? இப்ப சசிகலா அவர்களை தள்ளி வச்சதுனாலே, ஓபிஎஸ் தள்ளி வச்சதுனால எல்லாமே முடிஞ்சிச்சா, அதிமுக பலமாயிடுச்சா அப்படின்னா இப்ப இது அது அவர் கட்சி, அவர் யோசிக்கணும். அப்படி பார்க்கிறாரா? இல்ல இது பொதுமக்களோட சொத்து, இது எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்கு கொடுத்த கொடை, அறிஞர் அண்ணாவோட பேரை தாங்கி வர்ற ஒரு கட்சி, தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இது தேவை இல்ல அப்படி பொதுவா நினைக்கிறாரா? இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, சரிங்க இப்ப நீங்க ஓபிஎஸ், டிடிவி, அதுக்கப்புறம் டிடிவியை கட்சி ஆரம்பிச்சிட்டார், அவரு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, என்ன கூட்டணி வச்சுக்கலாம் லாஸ்ட்ல, இல்லைன்னா அவர் பிஜேபியோட இருக்கார், அப்படியே போய்கிட்டோம். நாளைக்கு ஒருவேளை இந்த 2 பேரும் உள்ள வந்துட்டாங்கன்னா உடனே என்ன ஆயிடும்? போஸ்டர் ஓட்டுவாங்க பெருசு பெருசா, ஓபிஎஸ் படம் போட்டு மாவீரனே அதுவே அவரே இவரே தென்னாட்டவரே அப்படின்லாம் தென்னவரே இதெல்லாம் போட்டு இபிஎஸ் படத்தை சின்னதாக போட்டு வேணும்ட்டே ஒரு சில பிரச்சனைகள் வரும். அப்புறம் நமது அம்மா போன்ற பத்திரிகையிலையோ தொலைக்காட்சிகள்லையோ அவர்களுக்கு சாதகமான செய்திகள் வரும். அவ்வளோதானே. பிரச்சாரம் வரும்போது அவங்க போய் ஓட்டு கேட்பாங்கல்ல, அவங்க அவங்க கை காசை செலவு பண்ணுவாங்கல்ல, அவங்களும் ரெட்டலைக்கு ஓட்டு கேட்கும்போது அன்னைக்கு யார்கிட்ட அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க? நீங்க தானே. இல்லை முன்கூட்டியே சொல்லிவிடுங்க இவ்வளோதானே, இல்லை அதுவும் வேண்டாம்.
இல்ல, இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம தானே சார் இரட்டை தலைமையிலேருந்து ஒற்றை தலைமைக்கு வந்தாங்க. நீங்க மறுபடியும் இதே கொண்டு போனா அவர் படம் பெருசு இவர் படம் சின்ன, உள்ள இருக்கக்கூடிய முடி மறுபடியும் இந்த பிரச்சனை வரும்ல.
சரிங்க, இல்லை இல்லை சரி நான் இல்லை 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 இல்லைங்க இல்லை இல்லை மறுபடியும் அந்த பிரச்சனை வருங்க. நான் என்ன சொல்றேன்னா, பிரச்சனை இல்லாத தலைவர் யாரு? எம்ஜிஆர் அவர்களுக்கு இல்லாத பிரச்சனையா? கலைஞர் அவர்களுக்கு இல்லாத பிரச்சனையா? இல்லை அம்மையார் ஜெயலலிதா வந்த உடனே உடனே அப்படியே எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்களா? நீங்க எப்ப ரெண்டாவது தேர்தல் வெற்றி பெற்று திருப்பி நீங்க ஒரு முதலமைச்சராக உட்காடுறீங்களோ அப்பதான் மாறும். ஃபர்ஸ்ட் சான்ஸ்லேயே அது மாறாது. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து ஒருத்தரை காலி பண்ணி இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்த நீங்க பொதுச் செயலராக ஆயிட்டீங்க. முதலமைச்சர் பதவியை கெட்டியமாக பிடிச்சி 4 வருஷம் ஒரு ஆட்சியை முடிச்சிட்டீங்க. அது ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சு போச்சு. இதையே வச்சுக்கிட்டு அப்படியே நீங்கள் இருந்து ஒரு வேளை இப்படி எடுத்துக்கோங்க, இன்னொரு வாட்டி திமுக மறுபடியும் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அண்ணா திமுகவோட ஃபியூச்சர் என்ன? சரி, விஜய் அவர்கள் நிற்கிறாரு, விஜய சீமானும் சேர்ந்து நிற்கிறாங்க, அவங்க எதிர்கட்சி ஆயிட்டாங்க, சாத்தியம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? எதிர்கட்சி ஆகிறதுக்கு தேவை 30-35 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தால் கூட போதும். திமுக இன்னைக்கு சொல்லியிருக்காங்க 200 இலக்குன்னு, ஒருவேளை 190 ஜெயிச்சிடுறாங்க, கூட்டணி செலவு பண்றாங்க, அமைச்சர் பதவியில் எல்லாம் இருந்திருக்காங்க, கோடியா செலவு பண்ண முடியும், அந்த வசதி இருக்கு. திரும்பி எழுந்து வந்திருக்குது திமுக ஆளுங்கட்சி.
மாநிலத்தை தோத்துட்டா பிரச்சனை வரும், தலைவலி வரும் பிஜேபி, அதனால கூட இன்னும் இறங்கி வேலை செய்வாங்க. இப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது அவங்க திருப்பி ரெண்டாவது வாட்டி ஜெயிச்சுட்டா அப்போ உங்களோட நிலைமை என்ன? ஆல்ரெடி இன்னைக்கு திமுகவில் இருக்கிறவங்க எல்லாம் அதிமுகவை சேர்ந்தவங்க. அங்கே ஒரு 10 அமைச்சர்கள் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு முக்கியமாக இருக்கிற பதவி எங்கேருந்து போனவங்க எல்லாம் அதிமுகலேருந்து போனவங்க. இன்னொரு 10 எம்எல்ஏ அது மாதிரி போக மாட்டாங்கன்ற நிச்சயம் இருக்கா? அப்போ ஒரு கட்சின்றது உங்களோட பதவி இருக்கு, ரைட்டு. அந்த கட்சி வந்து பிரதான கட்சியா இருக்கணுமா, இல்லை அது கொஞ்சம் கொஞ்சமா தேயணுமா? உங்களோட நோக்கம் என்ன? அதுதான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் 2026. ஆனா நாட்கள் விறுவிறுன்னு ஓடுனா கூட அடுத்த கட்ட புது வியூகம்னு அவர் சொல்றாருல, என்ன செய்யணுங்கிறதுக்கு அவரும் ஒரு ஐடியா வச்சிருப்பார் இபிஎஸும்.
ஒரு விஷயங்க, இந்த பாருங்க, 2 மாசத்துல மழையில போயிடும். அதே மாதிரி அடுத்த வருஷம் ஒரு 2 மாசம் மழையில போயிடும். 4 மாசம் போயிடுச்சுங்களா? தேர்தலில் ஒரு 3 மாசம் மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் அதுல போயிடும். 7 மாசம் போயிடுச்சு. அப்ப மிச்சம் இருக்கிறதுல 1.5 வருஷத்துல 7 மாசம் போயிடுச்சுன்னா என்ன, ஒரு வருஷம் தான் உங்க கையிலேயே இருக்கு. ஒரு வருஷன்றது அப்படின்றதுக்குள்ள போயிடும். அப்போ ஒரு வருஷத்துல எவ்வளவு சிக்கல் இருக்கு பாருங்க, எவ்வளவு விஷயத்தை சரி செய்யணும் பாருங்க. அதாவது ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்துல பாராட்டணும், பாஜகவோட கூட்டணி வைத்து 60 சட்டமன்ற உறுப்பினருக்கு மேல ஜெயிச்சதெல்லாம் பெரிய விஷயம். அம்மையார் ஜெயலலிதா எப்படி எதிர்கட்சியா வந்தாங்களோ அந்த மாதிரிலாம் வந்தாங்க. பட் அதை தாண்டி அவர் கட்சியில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அதை சரி செய்யும்.
நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு. இதுவரை பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.